Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி வந்து மயக்கம் போட்டு அந்த இடத்துல வந்து விழுந்துட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றுமே புரியாமல் வந்து வெண்பா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிட்டே இருக்கார். அந்த சமயத்தில் நம்ம malli இருந்துட்டு மல்லியும் வந்து ஒரு பக்கம் வந்து அழுக தாங்க முடியாமல் வந்து பிள்ளைக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து கஷ்டத்தில் இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் மட்டும் அந்த ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, குழந்தை வந்து எப்படி இந்த சாப்பாட்டை வந்து முன்னாடியே வந்து சாப்பிட்ருப்பா போல், அதனால தான் வந்து அவளுக்கு வந்து இந்த நிலமை வந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து சொல்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துலையே வந்து ஏன்டா ஒரு குழந்தை வந்து அந்த இடத்துல வந்து மயக்கம் போட்டு பசியால் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்கு, அதுவும் சாப்பிடாம தான் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது அதை வந்து ஒரு கேர் பண்ணாமல் ஒன்றும் பண்ணாமல் எப்படி வந்து இப்படி வந்து நம்ம ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரியும் இப்படி வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, எங்கேயாச்சும் எப்படியாச்சும் வந்து பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம malli இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து வெண்பாவை வந்து தூக்கிக்கிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டியை வந்து பார்த்துடுறாங்க. அந்த பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைத்தியரையாக வந்து இருக்காங்க. அந்த பாட்டிக்கிட்ட வந்து என் குழந்தைக்கு வந்து இப்படி தான் வந்து பசியால் வந்து மயக்கம் போட்டு விழுந்துருச்சு, எப்படின்னே தெரில, என்ன ஆச்சுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம malli வந்து சொல்லுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல்ல வந்து சாப்பாடு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தண்ணியை போட்டு மூஞ்சி மேலே தண்ணி போட்டு வந்து தெளித்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பாட்டியே வந்து எல்லாம் விசாரிக்கிறாங்க. அந்த ஊரில் வந்துட்டு ஏதோ ஒரு நல்ல உள்ளம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலகத்தில் வந்து இப்படியெல்லாம் ஒரு மனுஷங்க இருக்கிற வரைக்கும் தான் வந்து நம்மெல்லாம் வந்து உயிர் வாழ வந்து முடியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பாட்டி வந்து ஒரு உதாரணமாக வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஒரு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல வரேன். இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கனாலையும் வந்து கண்டிப்பாக வந்து உண்மை அதுக்கப்புறம் பொய் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்ல மாட்டேன். எல்லாமே வந்து நடக்குமா அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷன் தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன் நான். இப்படியெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த எபிசோடில் தான் வந்து தெரிய வரப்போகுது எது உண்மை எது பொய், எந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய கதையுடைய டைரெக்ஷனில் நான் வந்து இப்படியெல்லாம் வந்து டைரக்ட் பண்ணால் இப்படியெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதையை தான் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல வரேன். இதில் வந்து உண்மை பொய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எதையும் வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்க்குறவங்கள வந்து உண்மையாக இருக்கணும் இல்லை பொய்யா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் சந்தேகத்திலே வந்து பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து பயங்கரமான ஒரு பத்திரகாளியாக வந்து மாறிட்டாங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் சாப்பாடு செஞ்சும்போது இந்த சாப்பாட்டில் வந்து எவ்வளோ ஸ்மெல் வந்தது, எவ்வளோ அரோமா வந்தது, எவ்வளோ சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதில் வந்து யாரோ வந்து பெட்ரோல் வந்து கலந்துருக்காங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து சத்தம் போடுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு யார் வந்து கலந்துருப்பாங்க, எல்லாமே வந்து நீங்கள் தானே வந்து செஞ்சீங்க, எப்படியும் வந்து என்னை வந்து இது பண்ணுறதுக்காக வந்து இவ்வளோ நாள் வந்து கங்கணம் கட்டிட்டு வந்து உன் பொண்ணு வந்து தெரிஞ்சிட்டு இருந்தா, இப்போ வந்து என் பொண்ணையவே வந்து கொலை பண்ணுற அளவுக்கு வந்து அவளுக்கு வந்து தைரியம் வந்துருச்சா? அவளை இதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த வீட்டில் வந்து வச்சுக்க மாட்டேன், என் கண்ணு முன்னாடியே வந்து நிற்க வேணாம்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து உடனே வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து கத்துறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஏன்டா பண்ணது எல்லாமே வந்து உன் அக்காவும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் தான்டா, இவங்க தான் வந்து பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது நீ வந்து எங்கே வந்து மூஞ்சை வந்து வச்சுக்க போகிற? நான் இருக்கிற வரைக்கும் வந்து அவங்க வந்து வீட்டை விட்டு கூட வந்து வெளியே வரல. அதே வந்து காரில் வந்து சாப்பாடை ஏற்றும் போது தான் வந்து இந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கு. அது என்னன்றது முதல்ல நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அந்த கேமரா மூலிமா வந்து செக் பண்ணி பார்த்தோம்னா வந்து தெரிய வரப்போகுது யார் வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து ஒரு நல்ல ஐடியா வந்து சொல்லிட்டாங்க. சூப்பருங்க, இதுதாங்க வந்து ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி வந்து செக் பண்ணும்போது தான் வந்து தெரிய வருது உண்மை. அப்படி உண்மை வந்து தெரிய வரும்போது நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன சொல்லி மழுப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.